Hi friends, welcome and welcome back to our channel. என்ன தான் நல்லா பழகுனாலும் ஒரு சில பேரோட உண்மையான குணம் அப்படின்றது சில சந்தர்ப்பங்களில் தான் நம்மளுக்கு தெரிய வரும். இவ்வளவு நாளாக அவங்களோட உண்மையான குணத்தை மறைச்சி வச்சுருந்தது அவங்களோட திறமையா, இல்லை அதை தெரிஞ்சுக்காம இருந்தது நம்மளோட அறியாமையா? ஸோ தந்திரத்தை பழகுங்க. குள்ள நரியோட புத்தி கொஞ்சமாவது இருக்கணும். குழி பறிக்கிறதுக்காக இல்லை, மற்றவங்க பறிக்கிற குழியில் நம்ம விழாமல் இருக்க. நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயத்தில் கர்ஜனை செய்து தான் நம்ம சிங்கம் அப்படின்றத நிரூபிக்க வேண்டியிருக்கு. எப்படி இருக்கணும் அப்படின்னு நல்லவங்க கிட்ட கற்றுக்கோங்க, எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத கெட்டவங்க கிட்ட இருந்து கற்றுக்கோங்க. அதே மாதிரி நம்மளுக்கு சாதகமாக பேசுகிற எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அதிகமாக விஷம் உள்ள பாம்புக்கு கூட நல்ல பாம்பு அப்படின்னு தான் பெயர். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிடிவாதக்காரங்க கிட்ட வாதாடக்கூடாது, முடிவு எடுத்தவங்க கிட்ட விவாதிக்கக்கூடாது, புரிஞ்சுக்காதவங்க கிட்ட பேசவே கூடாது. அன்பை கேட்டு வாங்காதீங்க, அக்கறையை சொல்லி பெறாதீங்க, காதலை பிச்சை எடுக்காதீங்க. இது எல்லாமே கிடைக்காத இடத்துல இருக்கவே இருக்காதீங்க. திமிரா இருங்க, தனிமையில் நிறைஞ்சிருந்து திறமையை செதுக்குங்க, உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. யார் இல்லைனாலும் இந்த பூமியானது சுத்தும். உங்கள் விதி இருக்கிற வரைக்குமே பயணமானது கிட்டும். மரணம் வர்ற வர்றவங்க யாருமே இல்லை இந்த உலகத்தில். உங்களுக்கு நீங்கள் மட்டுமே உறவு. நாம் நேர்மையாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு துரோகம் செய்கிறவங்கள ஏதோ ஒரு ரூபத்தில் கடவுள் கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவாரு. பொருத்தமாக பொய் பேசக்கூடியவங்க தான் இந்த உலகத்தில் பரம யோகியன் மாதிரி வலம் வர்றாங்க. எந்த உறவும் தேவையில்லை அப்படின்னு விலகி போகிற காரணம் கோபமோ நெருப்போ அல்ல. இன்னொரு தடவை துரோகத்தையும் அவமானத்தையும் பார்த்து தன்னோட தன்மானத்தை எந்த வகையிலையும் இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். துரோகிகள் அப்படின்றவங்க யார் தெரியுமா? துரோகத்தை செஞ்சுட்டு அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாமல் திரியிறவங்க தான் ஆகச்சிறந்த துரோகிகள். சாக்கடையில் கல்லை எறிஞ்சால் நம்ம மேலே படுமைன்னு நினச்சி நம்ம ஒதுங்கி போகிறத தனக்கான பெருமையாக நினச்சிக்குது. நேர்மையாக நடந்து அதோட பலனை பெறாத போது தர்மம் தோற்பதாக கூட தெரியலாம். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் சூழ்நிலை அப்படின்றது மாறும். ஆடுனவங்க எல்லாமே அடங்குற நேரம் வரும். அன்னைக்கு தர்மத்தோட கரத்துல இருந்து யாருமே தப்ப முடியாது. ஏன்னா வாழும்போது ஆட்டம் அதிகமாக இருந்தால் சாகும்போது கூட்டம் குறையாதான் இருக்கும்.
பாம்பு தன்னோட தோலை எத்தனை தடவை உரிச்சுக்கிட்டாலும் அது பாம்பு தான். சில பேரை உங்களோட வாழ்க்கையில் அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யாருமே அறியாத முகம் எல்லார்கிட்டேயுமே உண்டு. அது தெரியாத வர எல்லாருமே நல்லவங்க தான். சரியோ தப்போ உங்களோட வாழ்க்கையை நீங்களே வாழுங்க. இங்கே சரி தப்புலாம் சொல்ல யாருமே ஒழுங்கு கிடையாது. மதிச்சா மலராக இருங்க, மிதிச்சா முள்ளாக இருங்க. ஒருபோதும் நீங்கள் யார்கிட்டையுமே எதையே விளக்கவும் வேண்டாம். செஞ்சு முடிங்க, அதை கண்டு அவங்க அலறட்டும். அதிர்ஷ்டம் அப்படின்றது கணிக்கக்கூடியது. நீங்கள் அதிக அதிர்ஷ்டத்தை விரும்புனா அதிக வாய்ப்புகளை எதிர்கொள்ளுங்க. எப்போதுமே சுறுசுறுப்பாக இருங்க. நிறைய நிறைய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. என்னால் மட்டுமே என்னோடய வாழ்க்கையை மாற்ற முடியும். எனக்காக இன்னொருத்தங்க அதை செய்ய முடியாது. நீங்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்கிற வர எவ்வளோதான் நீங்கள் மெதுவாக நகர்ந்தாலும் கூட பரவாயில்லை, உயர்ந்த இலக்குகளை உங்களுக்குன்னு செதுக்கிக்கோங்க. அற்புதம் அப்படின்றது எதிர்காலத்தில் இல்லை, இப்போவே நடக்கும். எதையுமே உங்களை பின்னாடி இழுக்கவோ தடுக்கவோ அனுமதிக்காதீங்க. சுற்றி திரியிற நாய் தான் எலும்பை கண்டுபிடிக்குது. நேற்று விழுந்து இருக்கலாம், பரவாயில்ல, இன்னைக்கு திரும்பவும் எழுங்க. ஒரு இலக்கோட முடிவு இன்னொரு இலக்கோட தொடக்கம். மிக சரியான ஒன்றை நீங்கள் செய்யாமல் இருக்கிறத விட குறையோட அதை செய்கிறதே மேல். நான் பையன் நடக்கிறவன் தான், ஆனால் பின்னோக்கி நடக்கிறவன் இல்லை. இந்த பிரபஞ்சத்தோட ஒரு மூலையில் மட்டும்தான் உங்களால் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். அது உங்களோட சுய முன்னேற்றம் மட்டும்தான். உங்ககிட்ட இருக்கிற நல்ல திட்டத்தோட இப்போவே தொடங்குறது அப்படின்றது மிகச்சிறந்த திட்டத்தோட இன்னொரு நாள் நீங்கள் தொடங் தொடங்குறதுல காட்டிலும் சிறந்தது. முயற்சியை கைவிடாதீங்க. நீங்கள் அதிசயத்தை நிகழ்த்த போகிற தருணம் இதுவாக கூட இருக்கலாம். இவனை நம்பு அவனை நம்பு அப்படின்னு மற்றவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, முதல்ல உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. அதுதான் மிகச்சிறந்த வழி. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. எல்லா ஆற்றல்களும் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதை உணர்ந்து அந்த ஆற்றலை வெளிப்படுத்தி நான் எதையுமே சாதிக்க வல்லவன் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் உறுதியோட விஷத்தை ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்காமல் இருந்தால் பாம்போட விஷம் கூட உங்கள் முன்னாடி சக்தி அற்றது தான். செஞ்ச கடின உழைப்பானது நம்மளை சோர்வடைய செஞ்ச பிறகும் உழைப்பை நம்ம தொடர்றது தான் விடாமுயற்சி. அதிர்ஷ்டம் அப்படின்றது உழைப்போட ஈவு தொகை தான். அதிக உழைப்பு அதிக லாபம். திறமை அப்படின்றது உப்பை விட ரொம்ப மலிவானது தான். ஆனால் திறமையானவங்கக்கிட்ட இருந்து வெற்றியாளர்களை தனியாக பிரிக்கிறது கடினமான உழைப்பு மட்டும்தான். அதனால் வெற்றியாளர்கள் எல்லாமே பரிசளிக்கப்பட்டவங்க இல்லை, அவங்க எல்லாருமே கடினமாக உழைக்கிறவங்க. அதனால் வெற்றியை பரிசாக பெற்றிருக்காங்க. வெற்றி பெற்றவங்க தொடங்குறதுக்கான வழி பேசுகிறத நிறுத்திட்டு செயலில் இறங்குறதே. உங்கள் இலக்கை அடைகிறதுல மூலம் நீங்கள் என்ன பெறுறீங்க அப்படின்றத விட உங்கள் இலக்குகளை அடையிறதுக்கான பயணத்தில் நீங்கள் என்னவா ஆகுறீங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். வெற்றி என்பது எதை சாதித்தோம் அப்படின்றது மூலம் வரையறுக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எதை கடந்து சாதித்தோம் அப்படின்றத பொறுத்து வரையறுக்கப்பட வேண்டியது. என்னோட வெற்றிக்கு காரணம் நான் எப்போதும் எனது தோல்விகளுக்கு என்ன தவிர வேற எந்த காரணத்தையும் சொல்கிறது கிடையாது. நீங்கள் வெற்றி பெற விரும்புனா எல்லாருமே பயணிக்கிற பழைய பா பாதைக்கு மாறாக புதிய பாதையை தேர்ந்தெடுக்கணும். வலிமை அப்படின்றது வெற்றியால் வர்றது கிடையாது, வெற்றிக்கான போராட்டத்தில் வர்றது தான். ஒருபோதும் செய்கிற செயலை கைவிடாத ஒருத்தரை நீங்கள் வெல்லவே முடியாது. வாழ்க்கை அப்படின்றது உங்களை நீங்களே தேடுறது இல்லை, உங்களை நீங்களே உருவாக்குறது. முன்னோக்கி சென்றாலும் பின்னோக்கி சென்றாலும் முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. நம்ம நகர்றது தான் ரொம்ப முக்கியம். கற்றல் அப்படின்ற ஒரு விஷயந்தான் செல்வத்தோட தொடக்கம். அதே கற்றல் தான் ஆரோக்கியத்தோட தொடக்கம். தேடலும் கற்றலும் மட்டும்தான் எல்லா அதிசயங்களோட தொடக்கமுமே. இதை தெரிஞ்சுக்கிட்டால் போதாது, கண்டிப்பாக பயன்படுத்தணும். விருப்பம் இருந்தால் போதாது, செய்யணும். வலிமை அப்படின்ற ஒரு விஷயம் உடல் பலத்தால் வர்றதில்லை, வெல்ல முடியாத வேட்கையினால் வர்றது. உங்களோட வேகத்தை தக்க வைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தொடர்ந்து பெரிய இலக்குகளை வச்சிருக்கிறது. ஒருபோதும் சும்மா இல்லை, கொஞ்சம் கூட சும்மா இருக்கவே மாட்டேன் அப்படின்னு தீர்மானம் எடுங்க. நேரத்தை வீணடிக்காத எந்த ஒரு நபரும் நேரம் இல்லை அப்படின்னு புகார் அளிக்க வாய்ப்பே இல்லை. நம்ம எப்போவுமே எதையாவது செஞ்சுக்கிட்டே இருந்தால் எவ்வளவு செய்ய முடியும் அப்படின்றது நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். விடாமுயற்சி அப்படின்றது ஒரு நீண்ட தூர ஓட்டப்பந்தயம் இல்லை, அது நிறையா குறுகிய தூர ஓட்டப்பந்தயம். பிரச்சனை அப்படின்றது செயலை நிறுத்துறதுக்கான அறிகுறிகள் இல்லை, அது சரியான திசைக்கான வழிகாட்டுதல் தான். ஒன்றுமே செய்யாமல் வெற்றி பெறதை விட பெருசாக ஒன்று செஞ்சு தோல்வி அடையவே ஆசைப்படுறேன். முயற்சியை பாதியில் விடுறது தான் மிகப்பெரிய பலவீனம். வெற்றிக்கான மிக உறுதியான வழி எப்போவுமே இன்னொரு தடவை முயற்சி செஞ்சு பார்க்குறதே. மெதுவாக நடக்கிற தோல்வியை வேகமாக ஓடி பிடிக்குது சோம்பல். உற்சாகம் வெற்றியோட வாசல். தனக்குன்னு ஒரு திறமைய தகுதியை உண்டாக்கி கொள்கிற யாருமே வாழ்க்கையில் திட்டமிட்ட ஒரு உயர்வை அடைஞ்சு விட முடியும். இன்னொரு முறை தொடங்குறதுக்கு தயங்காதீங்க. அது ஒரு செயலை இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு. கடந்து வந்த ஆயிரம் ஏமாற்றங்கள் நீங்கள் செய்கிற ஒரு புதிய முயற்சிக்கு ஈடாகாது. முன்னேறுங்க, வெற்றி பெறுங்க. ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் இருந்தால் ஊக்குவிக்கிற நபரால் கூட தேக்கு விற்க முடியும். பின்னோக்கி பார்க்காதீங்க, எப்போதும் முன்னோக்கி நீங்கள் எதை செய்ய விரும்புகிறீங்களோ அதையே பாருங்க. நீங்கள் முன்னேறது உறுதி. மற்றவங்களோட பாராட்டுக்கும் பழிக்கும் செவி கொடுத்தீங்கன்னா மகத்தான காரியம் எதையுமே நீங்கள் செய்ய முடியாது. தூக்கம் அப்படின்றது உங்களோட கனவுகள், உழைப்பு அப்படின்ற ஆடை அணியும் போது கிடைக்கிறது. உங்களோட பயத்தை கொண்டு இல்லை, உங்களோட நம்பிக்கையையும் கனவுகளையும் கொண்டு சிந்திங்க. உங்களோட ஏமாற்றங்களை பற்றி இல்லை, உங்களை கூர்மைப்படுத்தாத திறனை பற்றி சிந்திங்க. நீங்கள் எதை முயற்சி செய்து தோத்தீங்க அப்படின்னு நினைக்காம இன்னும் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்றதுல கவனத்தை செலுத்துங்க. முடியாத விஷயங்களை பற்றி கனவு காங்குறவங்களால மட்டுமே முடியாததை முடிக்க முடியும். ஒரு தடவை வந்தால் அது கனவு, ரெண்டாவது தடவை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம். இருக்கிற இடத்துல இருந்து தொடங்கி இருக்கிறத பயன்படுத்துங்க. முடிஞ்சதை செய்யுங்க. பயத்தை வெல்ல விரும்புனீங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு அதை மட்டுமே சிந்திச்சிட்டு இருந்தால் போதாது, வெளியே வந்து செயலில் இறங்கணும். கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கோங்க. எதிர்காலத்தில் தெளிவான விரிவான இலக்குகளை கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் உள்ள இந்த தருணத்தில் வாழுங்க. ஒன்று முக்கியம்னா தோல்விக்கு அதிக வாய்ப்பு அப்படின்னு தெரிஞ்சாலும் நீங்கள் அதை செய்யணும். முக்கியம் என்னென்னா உங்களை மேம்படுத்துகிற நபர்கள் கூட மட்டுமே பழகுவது. அவங்களோட இருப்பே உங்களோட சிறந்தவற்றை வெளிப்படுத்துது. எத்தனை இலக்குகளை நீங்கள் அடைஞ்சிருந்தாலுமே அடுத்து ஒரு இலக்கை அமைச்சுக்கோங்க. சிறப்பான நாள் வேணும் அப்படின்னா நேத்தைக்கை விட இன்னைக்கு அதிகமாக உழையுங்க. பலவீனத்துக்காக ப பரிகாரம். எப்போவுமே பலவீனத்தை பற்றி சிந்திக்கிறது இல்லை, அதுக்கு பதிலாக வலிமையை பற்றி சிந்திக்கிறது தான். உங்களால் முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒன்றை செய்யுங்க. தோல்வி அடையுங்க, திரும்பவும் ரெண்டாவது தடவை அதை சிறப்பாக செய்யுங்க. பெருசாக அடிபடாதவங்க பெரிய சிகரத்தில் ஏறாதவங்க தான். இது உங்களோட தருணம், அதை சொந்தமாக்கிக்கோங்க. திட்டமிட்ட பெரிய செயல்களை விட செஞ்சிட்ட சிறிய செயல்கள் சிறந்தது தான். கரையில் நின்று சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறதால கடலை கடக்க முடியாது. இன்றைய உங்களோட செயல்கள் தான் நாளைய தினத்தை முன்னேற்ற வல்லது. நீங்கள் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்களா? இந்த இடத்துல கேள்வி கேட்காம செயலில் இறங்குங்க. நீங்கள் செய்கிற செயலில் தான் நீங்கள் யார் அப்படின்ற உண்மை ஒளிஞ்சிருக்கு. ஒவ்வொரு சாதனையுமே முயற்சி அப்படின்ற ஒற்றை சொல்ல இருந்து தான் தொடங்குது. என் மனம் அதை எண்ண முயன்றால், என் இதயம் அதை நம்பினால் அதை அடையவும் என்னால் முடியும். முன்னாடி உள்ள மலைகள் உங்களை சோர்வாக்குறது கிடையாது. உங்களை சோர்வாக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா காலுக்கடியில் உள்ள கூழாங்கற்கள் தான். செஞ்சு முடிக்கிற வர எந்த ஒரு வேலையுமே கடினமாக தான் தெரியும். தன்னம்பிக்கை இருக்கிற ஒரு சிலரோட வரலாறு தான் இன்னைக்கு உலக சரித்திரம். இந்த நம்பிக்கை தான் உள்ளே இருக்கிற தெய்வீகத்தை வர வைக்குது. நீங்கள் எதையுமே சாதிக்க முடியும். அளவு கடந்த ஆற்றலை வெளிப்படுத்த போதுமான அளவுக்கு முயற்சி செய்யாத போது தான் தோல்வி அடைகிறீங்க. ஒரு மனுஷனும் சரி, ஒரு நாடும் சரி, அதோட தன்னம்பிக்கையை இழந்த பிறகு தான் அழிவுக்கு வருது. வெற்றி அப்படின்றது மகிழ்ச்சிக்கான திறவுகோல் கிடையாது. மகிழ்ச்சி தான் வெற்றிக்கான சாவி. நீங்கள் செய்கிறத நேசிச்சா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இந்த வரிகள் எல்லாமே உங்களோட ரத்தத்தில் கலந்துருந்தா, உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தா, ஏதாவது ஒரு லைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi friends, welcome and welcome back to our channel. என்ன தான் நல்லா பழகுனாலும் ஒரு சில பேரோட உண்மையான குணம்.